வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஆசிரியத்துக்குள் நுழைகிறோம்.
ம்
இன்று செய்திகள் அறிஞர் கருத்தல்ல. யாரோ ஒவ்வொரு காரியத்தையும் உள்ளன்போடு செய்யுங்கள், பின் வேறு விதமாக செய்ய ஒருபோதும் மனம் விரும்பாது.
ம் ம் <laughs>
இது நேற்று பிடிபட்டவரை பற்றி கதைக்கப் போகிறார்களோ? ம் புலம்பெயர் உறவுகளுக்கு ஓர் அவசர மடல்.
தெரியவில்லை. ஆ,
இவர் மடல் எழுதி மடல்லாம் எழுதுவார்.
இவர் கடிக்க அடிக்கடி ஆசிரியர் கடிதங்கள்லாம் எழுதுறாரு.
மடல் எழுதுறவே வாசிக்கணும், அதான் பிரச்சனை.
ம் ம்
நாங்கள்லாம் வாசிச்சு காட்டிக்கொண்டிருக்கிறோம். ம் புலம்பெயர் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். வணக்கம். எங்களுடைய வணக்கங்களும் உங்கள் புலம்பெயர் எங்களுடைய புலம்பெயர் தமிழர்களுக்கு உரித்தாகட்டும்.
ம்
தாயகத்தின் மீது நீங்கள் கொண்ட பற்றுக்கும் பாசத்துக்கும் தலை வணங்குகிறோம். நிச்சயமாக பொதுவில் உங்களை புலம்பெயர் உறவுகள் என்று வகைப்படுத்துவதில் எமக்கு உடன்பாடு இல்லை. ஆ ம் பொதுவில் ஆ பெற்ற தாயாக, தந்தையாக, பிள்ளையாக, சகோதரமாக இருக்கக்கூடிய இரத்த உறவை புலம்பெயர் உறவு என கூறுவது எந்த வகையில் பொருந்தும் என்று இழு வினா எம்முன் தொடர்ந்தும் இருக்கவே செய்கிறது.
ம் சும்மா புலம்பெயர் புலம்பெயர்னு சொல்கிறோம்.
சும்மா அந்த அப்படி இல்லை தானே எங்களுடைய எங்கள்ட உறவுகளோ அது என்ன அங்கால புலம்பெயர்ந்து போனாடி அப்படி சொல்லுவனும்.
ஆனால் ம் எங்களுடைய ஆக்கள். ம் ம்
ஆனால் அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஆயினும் அதுவே இப்போதைய உச்சரிப்பாக இருப்பதன் காரணமாக பொருள் விளக்கம் கருதி புலம்பெயர் உறவுகள் என்ற சொற்பதத்தை நாமும் இவ்விடத்தில் பிரஸ்தாபிக்கிறோம். எப்படி ஆச்சுமே எப்படி கருத்தை கொண்டு வந்துட்டே பத்தி நீங்களே விருப்பம் இல்லையாப்பா, இப்படிதான் கதைக்கிறாங்களா என்ன கதைக்கதான் வேணும் அண்டாலும் விளங்காது ஒரு எனக்கும்.
ம்
உண்மையில் எங்கள் தாயகத்தில் நடந்த யுத்தம், அதனோடு கூடிய பொருளாதார தடை, தொழில் இழப்பு என சொல்லனா துன்ப துயரங்களை தாயக உறவுகள் அனுபவித்த போதெல்லாம் உங்களின் உங்களின் அரவணைப்பும் நிதி உதவியும் தமிழ் இனத்தை தாங்கிற்று. தவிர புலம்பெயர் உறவுகளாகிய நீங்கள் இமைப்பொழுதும் தாயகத்தை நீங்காது நினைக்கின்றீர்கள் எனும்போது உங்களில் இருக்கக்கூடிய அந்த ஒப்பற்ற அன்பே நீங்கள் ஆற்றும் உதவிகளுக்கு காரணமாகும்.
ம்
எனினும் உங்களின் அன்பின் மிகுதியை, இரக்கத்தை, பாச பிணைப்பை, உதவி செய்யும் உங்களின் உயர்ந்த உள்ளத்தை பயன்படுத்தி தங்கள் சுயநலமாக சுய நலனை கவனிக்கின்ற கவனிக்கின்றவர்களும் உள்ளனர் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையே?
ம்
தவிர உங்களின் உதவி யாரை நோக்கி அமைந்ததோ அந்த உதவி அவர்களுக்கு சென்று சேராத துர்ப்பாக்கியங்களும் உண்டு. இதற்கு மேலாக உங்களில் சிலர் உதவி என்ற பேரால் உபத்திரவங்களையும் ஏற்படுத்தி விடுகின்றனர். பார்த்தீங்களா? அதிலும் குறிப்பாக சில அமைப்புகளுக்கு உதவிகளை வழங்கிவிட்டு அதற்கு நிபந்தனைகளை விதித்து இங்குள்ள சுமூகமான இயங்கு நிலையை குழப்புவதும் நடந்தாகிறது.
ம்
தவிர அரசியல் விடயங்களிலும் புலம்பெயர் அடிப்படையிலும் அமைப்புகளிலும் இருக்கக்கூடிய சிலர் மோசமாக நடந்து கொள்கின்றனர். ஏன், எதற்கு என்ற கேள்வி நியாயமில்லாமல் அவர்கள் அரசியல் தரப்புகளுக்கு வழங்குகின்ற உதவி தமிழர்களின் அரசியலை எங்கே கொண்டு போய் நிறுத்தியுள்ளது என்பதை நிச்சயம் நீங்கள் அறிவீர்கள். இதனால் நீங்கள் இந்த தமிழ் அரசியல்களும் இன்றைய நிலையை பற்றி நீங்கள் நாங்கள் சொல்ல தேவையில்லை, நீங்களே அறிஞ்சு கொள்வீர்கள்.
ம்
இப்போது கூட யூடியூப் சேனல் மூலம் தாயகத்து உறவுகளின் ஏழ்மையை பகிரங்கப்படுத்துகின்ற நாசகாரம் நடந்தாகிறது. அந்தோ கொடுமை! வறுமைப்பட்ட மக்களை வைத்து எப்படியெல்லாம் நம்மவர்கள் வியாபாரம் செய்கின்றனர் என்பதை நினைக்கும் போது இந்த உலகத்திலேயே இது போன்ற கீழ்மைத்தனம் நம் தமிழினத்தில் மட்டுமே இருக்க முடியும் என்ற எண்ணு என்று எண்ணும் அளவுக்கு அநாகரிகங்கள் எழுந்து ஆடுகின்றன.
ஆக்களை காட்டி பிழைக்கிறது.
ஆக்களை காட்டி பிழைக்கிற விளம்பரப்படுத்தி என்ன அது கூடாது. சரி, அதான் நான் முதலில் சொன்னேன், எங்களுக்கு இந்த காசு கீசு விடயங்களும் இந்த கணக்கு சொல்லி ஒன்று எல்லாம் இருக்கப்படாது,
இதை அந்த முதல் சொல்லுவாங்க, அது வேண்டாம். மற்றது ஒரு கை கொடுத்தா மற்ற கை தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
தெரியக்கூடாது.
இது கொடுத்து போட்டு படம் காட்டக்கூடாது.
படம் காட்டி ஐயோ பாரு அதுதான் எல்லாம் என்னட்டு சொல்கிறோம், கதைக்கவும் பயமாக கிடக்கு என்ன.
ம்
இத்தகையவர்களுக்கான முதலீடுகளை புலம்பெயர் உறவுகள் ஒரு தரப்பு செய்கிறது எனும்போது வேதனை தாங்க முடியவில்லை.
ம் இல்லை, இதை பற்றி பின்னர் முருகா கதைப்பு முருகன் என்னென்னா நாங்கள் இதுகளை பற்றி இப்போ உற்பத்தி செயற்பாடுகள் அதில் பற்றி எல்லாம் ஏதாவது ஒன்று கதைக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை.
இத்தகையவர்களுக்கான முதலீடுகளை புலம்பெயர் உறவுகள் ஒரு தரப்பு செய்கிறது எனும்போது மனவேதனை தாங்க முடியவில்லை.
ம்
ஆக உங்கள் உதவி எப்போதும் தேவை. ஆனால் அது உரியவர்களுக்கு உரியவாறு கௌரவமாக கிடைப்பதை உறுதி செய்யுங்கள்.
ம்
இதுவே உங்களிடம் நாம் வினியமாக வேண்டிக் கொள்வது. ஆகையினால் உங்களுடைய உதவிகள் எங்களுக்கு தேவை.
கௌரவம் கௌரவமாக கிடைக்கட்டும்.
ஆனால் உங்களுடைய உதவிகள் கௌரவமாக கௌரவமான முறையில் அந்த உரியவர்களுக்கு போய் செல்கின்ற வகையை, அந்த செல்கின்ற வீதியை நீங்கள் தெரிவு செய்கிறது தான் முக்கியம்.
ம்
சரியோ? நீங்கள் உங்க நீங்களே வருகின்ற போது கொடுத்துட்டு போனால் கூட ஒரு பெரிய உதவியாக இருக்கும் இல்லையா?
ஓ அது அது பெரிய விஷயம்.
அது இன்னும் ஒரு உங்களுக்கும் ஒரு மகத்தான செயலாக இருக்கும். என்ன ஆகையினால
இல்லை, அவங்க வந்து வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எல்லாமே நான் கணவரோட காட்சி தானே இருக்கிறேன். அவங்களுக்கு வந்து அந்த இரக்க மனம் இருக்குது
எனக்கு மனம் என்னன்னா உறவு எங்கள்ட உறவுகளை விட்டுட்டு இருக்க அதனுடைய தாக்கம் அப்பான தெரியும்.
தங்களை மாதிரி.
பிரிகும் போதுதான் உறவுகளின் பாசங்கள் எல்லாம் புரியும்.
மற்றது அவை அங்கே இருந்து நல்ல சுகபோகங்களாக சில நேரங்கள் இருக்கேக்க அந்த தாங்களும் எங்களை மாதிரி இங்கே இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க.
ம் இங்கே நாங்கள் கஷ்டப்பட்டு கவலைப்படுகிறார்கள், இவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அப்போ இது அந்த ஆசிரியர் சொன்ன மாதிரி ஆசிரியனுடைய கருத்துக்கு நாங்களும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு ஆசிரியர் சொன்ன மாதிரி உறவுகள் உங்களுடைய உறவுகளுக்கு அனுப்புகின்ற பணம் சரியான முறையில் செல்லுகின்றதா, என்ன நீதியான முறையில் போகின்றதா, கௌரவமான முறையில் போகின்றதா என்பதை கவனித்து அதனை செயல்படுத்துமாறு
ம் ம் சரி, மற்றது ஆக்களை வச்சு பிழைப்பு நடத்தாங்க. என்ன என்ன சின்ன பிள்ளைகளை கொண்டு காட்டி முன்னால் காட்டி ஃபோட்டோ காட்டி இது செய்து வீடியோ எடுத்து எல்லாம்.
பிழைப்பு நடத்தக்கூடாது. ஆக்களை வச்சு கௌரவத்தை காட்டி அதெல்லாம் வேண்டாம். கௌரவமாக நீங்களும் நடத்தினா நல்லா இருக்கும்.
ம்
என்ன சரி, இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.